அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய கல்லூரி பேராசிரியர்களே, பாசத்திற்குரிய அருமையான நண்பர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். சத்தியத்தை அறிந்து அதன்படி செயல்படவும், அசத்தியத்தை அறிந்து அதை விட்டு விலகி வாழ்வதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையை முன்வைத்து என்னுடைய வார்த்தைகளை நான் துவக்கம் செய்கின்றேன். அருமையான நண்பர்களே, உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 70வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, வலகது கர்ரம்னா பனி ஆதம், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் நாம் சங்கையானவர்களாக படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். முஸ்லிம்களை மாத்திரமல்ல, ஹிந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் கிறித்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் யூதர்களையும் நாத்திகர்களையும் ஆத்திகர்களையும் இறைவன் சங்கை செய்திருக்கிறான் என்று அந்த வசனத்திலே இறைவன் குறிப்பிடுகின்றான். சங்கை என்று சொன்னால் பணத்தின் மூலமாகவா, அழகின் மூலமாகவா, பதவியின் மூலமாகவா என்றால் எதுவுமே கிடையாது. அழகு என்பது நிரந்தரம் அல்ல, பதவி என்பதும் நிரந்தரம் அல்ல, பணம் என்பதும் நிரந்தரம் அல்ல. இவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடியவைகள். ஆனால் உலகத்திலேயே அழியாத ஒன்று, தீயில் கருகாத ஒன்று, திருட்டு போகாத ஒன்று, தொலைந்து போகாத ஒன்று ஒரு செல்வம் இருக்குமானால் அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்ற கல்வி என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கல்வி என்பது அது அழியா செல்வமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களை படைத்தவுடன் முதல் முதலாக கல்வியைத்தான் கற்றுக் கொடுக்கின்றார். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே 2வது அத்தியாயம் 31வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பே உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களின் பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட காலத்துல எந்த வசதி வாய்ப்புகளும் உலகத்தில் கிடையாது. ஆனால் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது எல்லா வகையான வசதி வாய்ப்புகளும் வந்துவிட்டது. இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியாது, அவ்வளவுதான். மற்ற எல்லா வசதி வாய்ப்புகளும் இன்றைக்கு வந்துவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலக அழிவின் அடையாளங்களில் ஒன்று உலகம் உள்ளங்கையில் வந்துவிடும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு எல்லாருடைய கையிலையும் உலகம் கையிலேயே இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட அந்த நேரத்துல உலகத்துல எந்த பொருளும் கிடையாது. ஆனால் உலகம் உள்ளளவும் உலகம் அழியக்கூடிய நாள் வரையிலும் மனிதனால் கண்டுபிடிக்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களின் பெயர்களையும் அல்லாஹ் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். அரசியலை கற்றுக் கொடுத்தான், ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்தான், அறிவியலை கற்றுக் கொடுத்தான். உலகத்தில் உள்ள எல்லா இயல்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஒரு கால் இன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வந்தாலும் கூட கம்ப்யூட்டரை கையில கொடுத்தா அப்படின்னா அதை வந்து புகுந்து விளையாடுவார். நம்மள எவ்வளவு பேர் செல்போனை வச்சிருக்கிறோம். இன்னைக்கு செல்போனை சில பேருக்கு முழுமையாக பயன்படுத்த தெரியவில்லை. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வருவார்களேயானால் எல்லா வகையான வசதி வாய்ப்புகளையும் அவர் கற்றுக்கொண்டிருந்த காரணத்தினால் அதை அவர் முழுமையாக பயன்படுத்துவார் என்பதையும் அந்த ஆயத்திற்கு தெளிவான விளக்கத்தை தருவார்கள். நமக்கு பெயர்கள் மட்டும்தான் தெரியும், இந்த பொருளுடைய முழுமையான பயன்பாடுகள் என்ன நமக்கு தெரியாது. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வருவாரேயானால் அவருக்கு எல்லா வகையான பயன்பாடுகளும் தெரியும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை மாத்திரம் கடமையாக்கவில்லை, ஜக்காத்தை மாத்திரம் கடமையாக்கவில்லை, ஹஜ்ஜி நோன்பை மாத்திரம் கடமையாக்கவில்லை, கல்வியை தேடி சென்று கற்றுக்கொள்வதை, வீட்டில் இருந்துகிட்டே கல்வி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜால 224வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. தலபுல் இல்மி ஃபரீலத்துன், கல்வியை தேடி சென்று கற்றுக்கொள்வது. நீங்க எல்லாம் அரபி படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். தலபு அப்படின்னா தேடி செல்லுதல், தேடுதல் என்பது பொருள். கல்வியை தேடி நாம் தான் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டுமே தவிர கல்வி நம்மை தேடி வந்து நமக்கு கல்வி ஊட்ட வேண்டும் என்று நினைத்தால் நாம் நிச்சயமாக கல்வியை கற்கவே முடியாது. அப்ப தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின், கல்வியை தேடி சென்று கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்தில எல்லா வகையான கல்விகளும் இருக்கிறது. சமையல் கல்வி உள்பட எல்லா வகையான கல்விகளுக்கும் கலைக்கூடங்கள் உலகத்திலே இருக்கிறது. இந்த கல்விகள் அனைத்தும் ஒரே இடத்தில் நாம் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களிலே மிகவும் சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை கற்று அந்த குர்ஆனை பிறருக்கு யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், கற்றல் இனிது கற்பித்தல் அதனினும் இனிது என்று சொல்வார்கள். சமீபத்துல பாளையங்கோட்டையில ஒரு சர்ச்சினுடைய சுவர்ல எழுதி போட்டிருக்கிறாங்க, நீ கற்க வேண்டுமா கற்றுக்கொடு என்று எழுதி போட்டிருக்கிறார்கள். நாம கற்ற கல்விய கல்வி ஞானம் இல்லாதவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுத்தால் அல்லாஹ் நாம் கற்ற கல்வியிலே பரக்கத்தை செய்வார். நாம் கல்லாத கல்விகளையும் நமக்கு கற்றுத் தருவார். இது இன்றைக்கு நேற்று சொல்லப்பட்ட செய்தி. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள், உங்களிலே சிறந்தவர் குர்ஆனை கற்று. ரசூலுல்லாஹ் ஹதீஸை கற்றுன்னு கூட சொல்லல, குர்ஆனை கற்று என்று சொல்வார்கள். ஏன் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்வாங்க, குர்ஆனில் இல்லாத கல்வியே உலகத்தில் கிடையாது. குர்ஆன்ல எல்லா வகையான கல்விகளும் இருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்தில் கூட ஒரு சிலர் குர்ஆன் என்பது ஆன்மீகத்தை மட்டும்தான் போதிக்கிறது என்று தவறாக எண்ணுவார்கள். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்றதுல தவறே கிடையாது. ஆனால் குர்ஆன் எந்த சமுதாயத்திற்கு குறிப்பாக இறக்கி வைக்கப்பட்டதோ அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குர்ஆனா அது ஆன்மீகத்தை மட்டும்தானே போதிக்கிறது என்று தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு குர்ஆனை அணுகக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். குர்ஆன்ல அரசியல் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, விண்ணியல் இருக்கிறது, சமையல் கலை கூட குர்ஆனிலே இருக்கிறது, சமூகவியல், உலகத்துல வந்து எல்லா கலைகளுக்கும் கல்லூரிகள் இருக்கும். ஆனா ஒரே ஒரு கலைக்கு மாத்திரம் கல்லூரி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அது என்ன கல்லூரி அப்படின்னா குடும்பவியல் கல்லூரி. எங்கேயாச்சும் இருக்குதா? அரசியல் குடும்பவியல் கல்லூரி, தனியார் குடும்பவியல் கல்லூரி, எந்தெந்த குடும்பியலுக்கு மாத்திரம் உலகத்துல எங்கேயுமே கல்லூரி கிடையாது. குடும்பவியல்னா என்ன? கணவன் மனைவி, கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ஒருவர் மற்றவரிடம் கேட்டு பெற வேண்டிய உரிமைகள் என்ன, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, வாங்க வேண்டிய உரிமைகள் என்ன, எந்த கல்லூரிகளிலும் அது கற்றுக் கொடுக்கப்படுவது கிடையாது. அவைகளுக்கென்று தனியாக கல்லூரிகளும் கிடையாது. ஆனால் அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் குடும்பவியல் சம்பந்தமான எல்லா செய்திகளையும் இன்னைக்கு பாருங்க. திருமணங்கள்ல திருமணம் முடிச்ச மறுநாளே வந்து நிற்கிறான், எனக்கு மனைவியை பிடிக்கல, அல்லது அந்த அம்மா வந்து நிற்குது, இவரோட வாழ முடியாது. ஏன் இந்த நிலைமை ஏற்படுகிறது? குடும்பவியலை அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. குடும்பவியலை கற்றுக்கொள்வதாக இருந்தால் ஜாதி மதம் பாராமல் குர்ஆனை திறந்து பார்ப்பார்களேயானால் கணவன் மனைவியுடைய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன, எப்படி பிரச்சனைகள் வந்தால் எப்படி அதை கையாள வேண்டும். சூரத்து நிசா திறந்து பாருங்கள், அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காட்டுவார். அப்ப குர்ஆன்ல வந்து குடும்பவியல் இருக்கிறது, கணிதவியல் இருக்கிறது, விலங்கியல் இருக்கிறது. ஒட்டகத்தை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அது எப்படி படைக்கப்பட்டது? வானத்தை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அது எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது? வானத்திற்கு தூண்கள் கிடையாது, நீங்கள் கண்களால் காணுகின்ற தூண்கள் கிடையாது என்று அல்லாஹ் சூரத்து லுக்மான்ல ஒரு வசனத்திலே பேசி காட்டுவார். அப்ப கண்களுக்கு தெரியாத தூண்கள் அப்படின்னா அதான் புவியீர்ப்பு சக்தி என்பதாக இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லி காட்டும். ஆக குர்ஆனில் எல்லா வகையான கலைகளும் கல்விகளும் இருக்கின்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் எல்லா கல்விகளையும் உள்ளடக்கி இருக்கின்ற குர்ஆனை யார் கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அருமையான நண்பர்களே, உலகத்தில் உள்ள எல்லா கல்விகளையும் நாம் கற்க வேண்டும். நீங்க சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், சமஸ்கிருதத்தையும் நாம் படிக்க வேண்டும். அதை படித்தால்தான் அந்த சமஸ்கிருத மொழியிலே எழுதப்பட்ட ஹிந்து புராணங்கள்ல, ஹிந்து வேதங்கள்ல பெருமானாரை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஹிந்து புராணங்கள்ல அதாவது சமஸ்கிருத மொழியில என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, மஹாமது என்பவர் வருவார். மஹமதுனா யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் குடுமி வைத்திருக்க மாட்டார், தாடி வைத்திருப்பார், லிங்க சேதி செய்யப்பட்டிருப்பார். லிங்க சேதினா கத்தனா செய்யப்பட்டிருப்பார். 10,000 பசுக்களோடு மக்காவிற்குள்ளால் நுழைவார். 10,000 பசுக்கள் அப்படின்னா 10,000 நபித்தோழர்கள் அவர்களோடு மக்காவிற்குள்ளால் நுழைவார் போன்ற செய்திகள் எல்லாம் இந்து புராணங்கள்ல இன்றைக்கும் காணப்படுகிறது. நாம சமஸ்கிருதத்தை படித்தால், அந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்டால் அவர்கள் மொழியிலேயே அவர்களுக்கு நாம் தாவா செய்யலாம். ஆனா இன்னைக்கு மொழிகளை விட்டு நாம் தூரமாக இருக்கின்றோமே. உலகத்தில் கிட்டத்தட்ட 4000த்திற்கு மேற்பட்ட மொழிகள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறது. அதில் 1000 மொழிகள் மட்டும்தான் எழுதவும் பேசவும் படுகிறது. 3000 மொழிகள் ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுவாங்களே தவிர அதற்கு மொழித்தலும் கிடையாது, எழுத்தும் கிடையாது என்பதாக இன்றைக்கு சொல்லப்படுகிறது. ஆக அருமையான நண்பர்களே, கல்விகள் எதுவாக இருந்தாலும் நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி செருப்பை தச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நாம பக்கத்துல இருந்தா எப்படி தைக்காரு, அதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா செருப்பு தைக்கிற தொழிலாளி இல்லாத இடத்துல நமக்கு செருப்பு அறுந்துருச்சுன்னு வச்சுக்கிடுவோம், நாமளாக அதை தைத்துக் கொள்ளலாம். கல்வி என்று வரும் பொழுது எதையும் நாம் விடுவது கூடாது, யாரிடமும் இருந்தும் அந்த கல்வியை நாம் உதாசீனப்படுத்துவது கூடாது. இன்னைக்கு நாம இறந்த உடனே நாம குழியை தோண்டி அடக்கம் செய்கின்றோம். இதை யாரிடந்து நாம் கற்றுக்கொண்டோம்? ஒரு காகத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். உலக பொதுமறையாம் அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், உலகத்தில் நடந்த முதல் மரணமே படுகொலை தான், இயற்கையான மரணம் அல்ல. திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி காட்டும், கட்டுக்கதைகள் அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள்ல இருவர் ஒருவரை கொலை செய்து விடுவார். முதல் மரணம், இறந்தவரை என்ன செய்ய வேண்டும் என்று கொலை செய்தவருக்கு தெரியாது. பிணத்தை தோளிலே போட்டுக்கொண்டு தெரு தெருவாக அலைகின்றார், நாச்சம் அடிக்கிறது. அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, ஃபபஅஸல்லாஹு குராபன், குராபனா காகம், ஒரு காகத்தை அல்லாஹ் அனுப்புகின்றான். அது மற்றொரு காகத்தோடு சண்டையிடுகிறது, ஒன்று மற்றொன்றை சாகடித்து விடுகிறது. செத்த காகம் கீழே விழுந்த உடனே உயிர் உள்ள காகம் என்ன செய்கிறது? ஒரு குழியை தோண்டி செத்த காகத்தை போட்டு தன் அலகால் மூடுகிறது. அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் சொன்ன வார்த்தை குர்ஆன்ல அப்படியே பதிவு செய்யப்படுகிறது. இந்த காகத்தில் இருக்கின்ற அறிவு எனக்கு இல்லாமல் போய்விட்டதே, இறந்தவர்களை இப்படித்தான் அடக்கம் செய்யணும் போல என்று நினைத்துக் கொண்டு மனிதன் காகத்திடமிருந்து இறந்தவர்களை அடக்கம் செய்வதை கற்றுக்கொண்டான் என்பதாக உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி காட்டும். அதுல யார்கிட்ட என்ன கல்வி இருந்தாலும் நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? கற்றுக்கொள்ள வேண்டும். கல்விகளை உதாசீனப்படுத்துவது கூடாது. சில கல்விகளை கற்று நாம் செயல்படுத்த வேண்டும். எப்படி ஒளி செய்யணும், கடமையான குளிப்புகளை நம்ம எப்படி குளிக்கணும், எப்படி தொழுகணும். காலங்காலமா தொழுகிறாங்க, ஆனா தொழுகின்ற விதம் அவர்களுக்கு தெரிய வருகிறது. ஒரு பள்ளிவாசல் நடந்த உண்மை கதை. ஒரு 50 வயதை தாண்டியவர் ரொம்ப நாளா தொழுதுகிட்டே இருக்கிறார். தொழுகிட்டு இருக்கும்போது போன் அடிக்கி, தொழுகையில பேசக்கூடாது. ஆனா அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? தொழுகையிலே போனை ஆன் பண்ணி தொழுதுகிட்டு இருக்கிறேன், அப்புறமா பேசுறேன் அப்படிங்கிற. தொழுகை பாத்தில், தொழுகையில பேசுவதோ சலாம் சொல்லுவதோ சலாத்திற்கு பதில் சொல்லுவதோ, இன்னைக்கு வேணாலும் பாருங்களேன், மகல்லா பள்ளிகள்ல தொழுகிட்டு இருக்கிற நபர் தும்மல் போட்டாருன்னா அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாரு. அங்க அல்ஹம்துலில்லாஹ்க்கு வேலையே கிடையாது. அப்ப தொழுகையினுடைய சட்டம் அவருக்கு தெரியவில்லை என்பது பொருள். அப்ப நாம ஒரு கல்வியை கற்றால் அதை செயல்படுத்த வேண்டும். ஆனா சில கல்வி இருக்குது, அதை கற்றால் செயல்படுத்தாமல் நாம் எதை கற்றோமோ அதை உதாசீனப்படுத்த வேண்டும். பொறாமை என்றால் என்ன? புறம் பேசுதல் என்றால் என்ன? கோல் முட்டுதல் என்றால் என்ன? பொய் சொல்லுதல் என்றால் என்ன? இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம பொறாமப்படாம இருப்போம், கோல் சொல்லாம இருப்போம், புறம் பேசாம இருப்போம். விபச்சாரம் தெரியாமலே ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவன் எப்ப திருந்த முடியும்? அதனால சில கல்விகளை நாம் கற்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். சில கல்விகளை கற்று அதை செயல்படுத்தாமல் விட்டுவிட வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். கல்வி என்பது ரெண்டு வகை. ஒன்று மஹமூதா என்று சொல்வார்கள். மஹமூத் அப்படின்னா புகழப்பட்ட கல்வி என்பது பொருள். இரண்டாவது மதுமூமா என்று சொல்வார்கள், எகழப்பட்ட கல்வி என்று சொல்வார்கள். புகழப்பட்ட கல்வி அப்படின்னா ஹஜ்ஜினா என்ன தெரிஞ்சுக்கிட்டு ஹஜ்ஜிக்கு போகணும். ஜக்காத்துனா என்ன, எவ்வளவு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், தங்கத்துல எவ்வளவு அளவு, வெள்ளியாக இருந்தால் எவ்வளவு அளவு, பணமாக இருந்தால் எவ்வளவு பணம் இருந்தால் ஜக்காத்து கடமை, இதையெல்லாம் தெரிந்து கொண்ட ஒரு செல்வந்தர் அவர் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ரமலான் வருகிறதா, ரமலான் சம்பந்தமாக படிக்க வேண்டும், ரமலான்ல நோன்பு வைக்க வேண்டும். ஆனா சில கல்விய கற்பது அது மார்க்கத்தில் உகந்த காரியம் அல்ல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஒரே ஒரு செய்தியை பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல 3905வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மடிக்கு தபச இல்மன் மினன் நுஜூம், நுஜூம்னா நட்சத்திரங்கள். அல்லாஹ் நட்சத்திரங்களை மூன்று காரணங்களுக்காகத்தான் படைத்திருக்கின்றான். சுருக்கமாக சொல்லுகின்றேன். ஸய்யன லகும், அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், நட்சத்திரங்களை கொண்டு வானத்தை நாம் அழகுபடுத்தினோம். அப்ப வானத்திற்கு அலங்காரமாகத்தான் அல்லாஹ் நட்சத்திரங்களை படைத்திருக்கின்றான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த கடிகாரங்கள், திசை காட்டும் கருவிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டுதான் திசைகளை அறிவார்கள். கப்பலை செலுத்துகின்ற மாலுமிகள் கடல்ல செல்லும் பொழுது நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டுதான் வடக்கு திசை, தெற்கு திசை, கிழக்கு, மேற்கு என்பதாக அறிந்து கொள்வார்கள். அப்ப திசைகளை அறிந்து கொள்வதற்காக அந்த நட்சத்திரங்களை நாம் படைத்தோம். குர்ஆனுடைய வசனங்கள். மூன்றாவது என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால இந்த ஷைத்தான்கள் என்ன செய்வாங்கன்னா வானத்திற்கு செல்வார்கள். வானத்துல மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ் கொடுத்த பொறுப்புகளை எல்லாம் உனக்கு என்ன பொறுப்பு, உனக்கு என்ன பொறுப்பு, எனக்கு இவரையெல்லாம் மௌத்தாக்கணும், இவருக்கெல்லாம் குழந்தை பிறக்கணும், இவருக்கெல்லாம் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு அல்லாஹ் பொறுப்பை தந்திருக்கிறான் அப்படின்னு வானவர்கள் பேசிக் கொள்வார்கள். இந்த ஷைத்தான்கள் ஒட்டு கேட்டு வந்து இந்த ஜோசின்னு சொல்றாங்களே அவங்கள்ட்ட வந்து ஊதிரும். அவன் ஒன்னோட 10 கலந்து 11 நம்மள்ட்ட சொல்லி துட்ட கறந்துருவான் நம்மள்ட்ட. இது ரசூல்லா பிறப்பதற்கு முன்னால். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல பிறந்த உடனே ருஜூமல் லிஷயாத்தீன், சூரத்து முல்க திறந்து பாருங்க. சூரத்து முல்குனா தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு, அந்த அத்தியாயத்துல இந்த செய்திகளை எல்லாம் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அப்ப அந்த ஷைத்தான்கள் என்ன செய்கிறா, மேல் உலகத்திற்கு ஷைத்தான்கள் வருவார்களே ஆனால் நட்சத்திரங்களை பிடுங்கி அந்த ஷைத்தான்கள் மீது எரிந்து விடுவார்கள். இன்னைக்கு நம்ம சில நேரங்களை பார்த்தா அப்படின்னா நட்சத்திரங்கள் எரிந்து கீழே விழும், அது தானாக விழவில்லை. ஷைத்தான்கள் வானத்திற்கு செல்லும் பொழுது வானவர்கள், அதற்கென்று நியமனம் செய்யப்பட்ட வானவர்கள் அந்த நட்சத்திரங்களை பிடுங்கி எறிவார்கள் என்று இந்த மூன்று நோக்கங்களுக்காக மட்டும்தான் நட்சத்திரத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஜோசியம் பார்ப்பதற்கல்ல. நாம நம்ம வீடுகள்ல பாருங்க, இவ்வளவு இஸ்லாம் வளர்ந்த பின்னாலும் கூட, விஞ்ஞானம் விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு உயரத்தை அடைந்த பின்னாலும் கூட இந்த மூட நம்பிக்கைகள் இஸ்லாமிய சமூகத்தில் கூட ஊறி கிடைக்கின்றது. கல்வியை கற்கின்ற நீங்கள் எல்லாம் இந்த கல்வியை கொண்டு மூட நம்பிக்கைகளை ஒழித்து கட்ட வேண்டும். ரசூலுல்லாஹ் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார்கள், மூட நம்பிக்கைகளை எல்லாம் என் காலுக்கு கீழால் போட்டு நான் புதைத்து விட்டேன் என்று சொன்னார்கள். இன்னைக்கு அதெல்லாம் பூதங்களாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்துட்டா இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் உடனே காலண்டர் தூக்கிட்டு வராங்க, டயத்தை பாக்குறாங்க, என்ன நட்சத்திரம், என்ன நாள், என்ன அந்த அதாவது யமகண்டமா அந்த கண்டமா, இதையெல்லாம் பார்த்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ராசி பலனை உருவாக்குகிறார்கள். பிறந்த உடனேயே அனாச்சாரங்கள் ஆரம்பமாகி விடுகிறது. கல்வி ஞானங்கள் இல்லாத காரணத்தினால், மார்க்க ஞானம் இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை. அப்ப கல்வி இருந்தால் இது போன்ற மூட நம்பிக்கைகளை நிச்சயமாக இஸ்லாமிய சமூகம் செய்யாது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஹுதைபியாங்கிற ஒரு உடன்படிக்கை ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நடைபெறுகிறது. அன்று இரவு மழை பொழிந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் சுபுகுல சொல்றாங்க, நேற்று இறைவன் என்ன சொன்னான் தெரியுமா? நபியே, உங்களுடைய தோழர்களில் சிலர் என்னை நம்பிவிட்டார்கள், சிலர் என்னை மறுத்து விட்டார்கள். இந்த மழை அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் பொழிந்தது என்று எவர்கள் சொன்னார்களோ அவங்க எல்லாம் என்னை நம்பியவர்கள். இல்லை, இந்த மழை பெய்வதற்கு காரணம் இந்த நட்சத்திரம் தான் என்று எவர்கள் சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் என்னை மறுத்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை ஹதீசுகள்ல சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. அதனால நட்சத்திர கல்வி என்பது அதை பார்த்து நம்ம ஜோசியம்னா படிக்க கூடாது. கைரேக ஜோசியம், கிளி ஜோசியம், ஆமை ஜோசியம், அக்டோபாஸை பத்தி ஜோசியம் பார்த்தாங்க சில ஆண்டுகளுக்கு முன்னால். இந்த ஃபுட்பால் மேட்ச் எல்லாம் நடக்கும் பொழுது ரெண்டு நாட்டினுடைய கொடியை வச்சு உள்ள அக்டோபாஸை தூக்கி போட்டுருவாங்க. இந்த அக்டோபாஸ் எந்த கொடியில போய் படுக்குதோ அந்த நாடு தான் வெற்றி பெறும் என்றெல்லாம் சொன்னார்கள் ஒரு காலகட்டத்தில். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். வெற்றி தோல்வியை தருவது அல்லாஹுதான் என்பதை நாம் முழுமையாக நம்ப வேண்டுமானால் அதற்கு கல்வி என்பது அவசியம். கல்வினா மார்க்க கல்வி மாத்திரமல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக கல்வி என்றோ மார்க்க கல்வி என்றோ அவர்கள் பிரிக்கவில்லை. பயனுள்ள கல்வி, பயனில்லாத கல்வி, நம்மை மனிதனாக வாழச் செய்யும், இருளில் இருந்து நம்மளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய கல்வி எதுவாக இருந்தாலும் அதை நாம் கற்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையான நண்பர்களே, நேற்று ஒரு செய்தி நீங்கள்லாம் நாளிதழ்ல படிச்சிருப்பீங்க. நேற்று கூட சமூக வலைதளங்கள்ல அந்த வீடியோக்கெல்லாம் வந்தது. நேற்று 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல ஒரு ஐடிஐ, அந்த ஐடிஐயில் படிக்கக்கூடிய ஒரு கீழ்ஜாதி மாணவர், 15 வயது நிரம்பிய மாணவர், அவரை என்ன செய்யறாங்கன்னா மேல் வகுப்பு படிக்கக்கூடிய 17 வயது நிரம்பிய 3 மாணவர்கள் அந்த 15 வயது நிரம்பிய மாணவரை நிர்வாணப்படுத்தி மறைமுற உறுப்புகளை செருப்பால் அடித்து அவனை நிர்வாணமாக அடியடிண்டு அடித்து அந்த வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல தைரியமா போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அடித்த 3 மாணவர்களும் இன்னைக்கு சிறார் பள்ளிக்கூடத்துல ஜெயில சிறைச்சாலையில இன்னைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறையில சூரத்துல் குஜராத்ல தெளிவாக பேசுவான், அடுத்தவர்களின் மனம் புண்படுகின்ற அளவிற்கு நீங்கள் யாரையும் கேலி செய்யாதீர்கள், கிண்டல் அடிக்காதீர்கள். அதாவது ராக்கிங், இன்னைக்கு ராக்கிங் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிட்டு கல்லூரிகள்ல. ஆனாலும் தமிழகத்துல ஒரு சில கல்லூரிகளில் அவங்களுக்கு அந்த கல்வி பக்குவப்படுத்தல. கல்வியும் அவசியம், ஒழுக்கமும் அவசியம். கல்வி என்பது கட்டிடமாக இருக்குமானால் ஒழுக்கம் என்பது அஸ்திவாரம். அஸ்திவாரம் இல்லாமல் ஒரு கட்டிடத்தை எழுப்ப முடியாது. அப்படியே எழுப்பினாலும் அஸ்திவாரம் போட்டு கட்டிடத்தை எழுப்பினாலேயே அரசு கட்டிடங்கள் ஒரு காத்துக்கும் மழைக்கும் தாங்க மாட்டேங்குது. அதனால அஸ்திவாரம் ஒழுக்கம் என்றால் கல்வி என்பதுதான் கட்டிடம். அந்த கட்டிடம் உறுதியாக இருக்க வேண்டுமானால் அஸ்திவாரம் ஒழுக்கம் நமக்கு தேவை. ஒழுக்கம் இல்லாத மாணவர்களினால் தான் இந்த ராக்கிங் போன்ற கொடுமைகள் நடத்தப்படுவதையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான நண்பர்களே, ஒரே ஒரு வேண்டுகோள், யார் நம்முடைய பெற்றோருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வருவதற்கு நாம் காரணமாகிவிடக் கூடாது. அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது என்று சொன்னால் அது ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்க வேண்டும். என் மகன் நல்லா படிச்சுட்டான், நல்லா சம்பாதிக்கிறான், பொது சேவை செய்கிறான், பெற்றோர்களை கவனித்துக் கொள்கின்றான், சகோதர சமுதாயத்தவர்களோடு இணக்கமாக வாழ்கின்றான். இன்னைக்கு அண்டை வீடுனாலே சண்டை வீடாக மாறிவிட்டது. அண்டை வீட்டாரை அன்போடு அரவணைத்துக் கொள்கிறான். அதை நினைத்து நம்முடைய பெற்றோருடைய கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வர வேண்டும். அந்த வேதனை கண்ணீர் வந்தால் பெருமானார் சொல்லி காட்டுவார்கள், மனிதன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மறுமையில் தான் தண்டனை. ஆனால் ஒரே ஒரு தவறு, பெற்றோரின் கண்களில் இருந்து வேதனை கண்ணீரை வரவழைத்தால் அந்த மகனுக்கோ மகளுக்கோ உலகத்திலேயே தண்டனை. சமீபத்துல பாருங்க, 3 நாளா ஓடிக்கிட்டு இருக்குது. ஒருத்தரை அவருடைய மகன் வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவையெல்லாம் உடைச்சி கரண்டையெல்லாம் கட் பண்ணி விட்டு நீ வீட்டுக்குள்ளாலே இருக்கக்கூடாது என்பதற்காக அவன் பாடாப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அந்த தந்தை, நான் என்னடா குற்றம் செஞ்சேன், என்னை இப்படி பாடாப்படுத்துறீங்க? சமூக வலைதளங்கள் அந்த வீடியோக்கள் பரவி கொண்டிருக்கிறது. காவல்துறையும் அதுக்கு காது சாய்க்கவில்லை, மாவட்ட ஆட்சி தலைவரும் ஒன்றும் சொல்லவில்லை, ஜமாத்தும் வாய்மூடி அமைதியாக இருப்பதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அதனால பெற்றோருடைய கண்கள்ல இருந்து நம்மை பற்றி உண்டான ஒரு ஆனந்த கண்ணீர் தான் வர வேண்டும். வந்தால் நமக்கு உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தயவு செய்து போதைக்கு நாம் அடிமையாகிவிடக் கூடாது. இன்னைக்கு பெரும்பாலான இளைஞர்களை பார்க்கின்ற பொழுது இந்த பான்பிராக்கு, மூல் சந்து போன்ற பாக்குகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். பான்பிராக்கு எது, அது போதை கிடையாதா? பழக்கப்பட்ட போதை வராதான். முதல் முதலாக போடும் பொழுது சமீபத்தில் ஒரு பள்ளியாசலுக்கு நான் தொழுகை போயிருக்கிறேன். ஒரு இளைஞர் சஜிதாக்கு போறாரு, பான்பிராக்கு டக்குன்னு விழுது முன்னால. அப்ப பான்பிராக்கு போட்டு பழகணும் அப்படின்னா பான்பிராக்கு தயாரிக்கின்ற இயந்திரங்களையே அந்த பாக்கு அரித்து விடுகிறதா விஞ்ஞானிகள் சொல்லி காட்டுவார்கள். இரும்பையே அரிக்கிற அந்த பாக்கு மென்மையான நாவையும் உதடையும் நம்முடைய ஈறுகளையும் குடல்களையும் அரித்து ரணமாக்கி விடாது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்ப வந்து ஒரு புது வகையான ஒரு மிட்டாய் வருகிறது. அந்த மிட்டாய்க்கு சிறுவர்கள் கூட வாயில் போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். தயவு செய்து அந்த காரியங்களை செய்யாமல் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.